Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கிற மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் ஆண்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய நீண்ட நேர இல்லறத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மருத்துவ தகவலோடு தான் நான் வந்திருக்கேன். பெரும்பான்மையான ஆண்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப உபயோகரமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்மளுடைய சேனலில் கூறக்கூடிய நிறைய விஷயங்கள் பல பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்கிறீங்க. நிறைய கமெண்ட்ஸ் கூட அப்படி தான் வருது. நல்ல முறையில் இருக்குதுங்க, உபயோகரமாக இருக்குதுங்க, எங்களுக்கு ஏற்படுற அந்த சந்தேகங்களை யார்கிட்ட நாங்கள் போய் தெளிவுபடுத்தணும் அப்படின்னுட்டு குழம்பி கொண்டு இருக்கும்போது உங்களுடைய சேனல் வந்து ரொம்ப ஒரு பிரயோஜனகரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர். ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக அதுக்கு நான் ரொம்ப உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எங்களுக்கு பண்ணுற ஒரு சின்ன ஒரு உதவி என்னென்னா, வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நாம் நிறைய தகவல்களை வீடியோக்குள்ளே வச்சுருப்போம். ஒரு முழுமையான இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு உண்டான பல விஷயங்களை உள்ளே வச்சுருப்போம். வெறும் ஒரு கண்டென்ட்டை வச்சே நகராது, நிறைய விஷயங்களை சொல்லுவோம். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து பொக்கிஷம், யாருமே சொல்ல முடியாத பல ரகசியங்களை, அதுவும் இல்லறத்தில் இருக்கிற ரகசியங்களை நாம் வந்து ரொம்ப ஒரு வெளிப்படையாக அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் தன்மையோடு நாம் சொல்கிறோம். இதை நீங்கள் வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்கள் எல்லாருக்குமே ஓ இப்படிதானா, இந்த மாதிரி நாம் செயல்படுத்தலான்னு அந்த ஒரு புரிதல் தன்மை வரும். நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கும் பலவிதமான ஒரு சக்ஸஸ் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்து நீண்ட நேரம் எங்களால் இருக்க முடியுது, எங்களுக்கு இப்படிலாம் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், பட் இப்படிலாம் இல்லை, நாங்கள் இப்போ தெளிவாயிட்டோம் அப்படிங்கிற நிலைக்கும் பல பேர் இருக்காங்க. ஸோ வீடியோக்களை முழுமையாக பார்க்குறதுங்கிறது உங்களுக்கு தான் பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு கூர்ந்து முழுமையாக வீடியோக்களை பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த பொருளை உங்களுடைய வாயில் வச்சிட்டாலோ கடிச்சிட்டாலோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீண்ட நேரம் இல்லறம் அமைவ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பேர் வந்து லேபனத்துக்கு பயன்படுத்துகிற ஒரு விஷயம் இது. இந்த லேபனம் அப்படிங்கிறது என்னங்க அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள், அதே மாதிரி செல்வந்தர்கள், இவங்கெல்லாம் வந்து நீண்ட நேரம் ஒரு இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆசையில இந்த லேபன மணிகளை தயார் பண்ணாங்க. பாதரசத்தை வந்து முறையா சுத்தப்படுத்தி, ஏன்னா பாதரசத்துல விஷத்தன்மை இருக்கு, முறையா சுத்தப்படுத்தி அதற்குரிய மூலிகளை மூலிகைகளை வைத்து புடம் போட்டு, ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு மூலிகை இருக்கு, அதன்படி இந்த பாதரசத்துக்கு இந்த செயலுக்கு இந்த இல்லறம் நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு சில மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகை சாறில் புடம் போடுறதுன்னு அதுக்கு பேர். அது வந்து இந்த சித்த வைத்திய ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். புடம் போட்டு அந்த மணியை வந்து வச்சுக்குவாங்க. அதை வந்து அவங்களுடைய வாயில வச்சுக்குவாங்க, வாயில வச்சு அடக்கிக்குவாங்க. இல்லறத்தில் ஈடுபடுவாங்க, நீண்ட நேரம் இல்லறத்தில் இருப்பாங்க. இது இது பேர் தான் பார்த்தீங்கன்னா லேபன மணி அப்படின்னு இதுக்கு பேர். இந்த லேபன மணி வந்து எப்படி தயார் பண்ணணுங்கிற குறிப்புகள் நிறைய இருக்கு. சித்தர்களே இதை பத்தி சொல்றாங்க, சித்தர்களே இதை பத்தி சொல்றாங்க. பட் இன்னைக்கு இதை பிராக்டிக்கலா செய்யறவங்க யாரும் இல்லை. யாரும் இல்லைங்கிறத விட குறைவுன்னு சொல்லலாம். அப்படியே செஞ்சாலும் அது ரிசல்ட் எந்த அளவுக்கு கொடுக்கறதுங்கிறதையும் கொஞ்சம் நாம யோசிச்சோம்னா ரொம்ப லெஸ் தான். இது பேர் தான் பார்த்தீங்கன்னா லேபனமணி அப்படின்னு சொல்றது. இதை நாம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ப்ராக்டிக்கலா செய்யறது கஷ்டம். அதுக்கு பதிலாக நாம் வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மெத்தடில் உங்களுக்கு வந்து அந்த லேபன விஷயத்தை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பயன்படுத்தி செய்யலாம். வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த பொருளை வச்சே பயன்படுத்தி செய்யலாம். ஆண்கள் இதை யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா நீண்ட நேரம் அந்த ஒரு இல்லறம் அமையும். அதில் முதல்ல நம்மளுக்கு சொல்கிற ஒரு லேபனத்துக்கு பயன்படுற ஒரு விஷயம் வந்து வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு பொருள்னு சொல்லுவேன். நம்ம இந்தியர்களுக்கு சின்ன வெங்காயம் அவசியம் தேவைப்படும். தினமும் உணவுல சேர்க்கணும். ஏன்னா நம்ம நாடு வெப்ப பூமி. இங்க வந்து வெப்பம் தான். கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு பக்கமா வெப்பத்திலேயே நாம வாழுவோம். ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் ஏதோ கொஞ்சம் மழையில இருக்கும், மீதி இருக்க எல்லா நாளுமே வெப்பத்திலேயே இருப்போம். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் சூடு இங்கே ரொம்ப அதிகம். பொல்யூஷன்ஸு ப்ளஸ் வந்து இயற்கையாகவே நம்மளுடைய உடலினுடைய சூடு இங்கெல்லாம் ரொம்ப அதிகம். இங்கெல்லாம் சூடான மனிதர்கள். ஸோ அந்த சூட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த வெங்காயம் சிறந்த முறையில் பயனினை அளிக்கும். அதுவும் இந்த சின்ன வெங்காயம் தான் மு முக்கிய ஒரு விஷயம். பாருங்கள், நான்வெஜ் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் போடுவாங்க. ஏன்னா சுவைக்காக போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நான்வெஜ் சாப்பிட்டா உடல் ஹீட் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். கோழிக்கறி சாப்பிடுங்க, உடல் ஹீட் அதிகமாகும். ஆட்டுக்கறி சாப்பிடுங்க, கொஞ்சம் உடல் ஹீட் அதிகமாகும். இப்படி நான்வெஜ் சாப்பிடும்போது அந்த உடல் ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் போடுவாங்க. மோரோட சின்ன வெங்காயம் கலந்து சாப்பிடுவாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை உணவில் அதிகமாக சேர்க்கும் போது உடல் சூடு தணியும். அதீத உடல் சூடு பிரச்சனையால் ஏற்படுற தலைவலி, வயிறு வலி பிரச்சனைகள் மற்றும் ஆண்களினுடைய உயிர் அணுக்களின் எண்ணிக்கை குறைவு பிரச்சனையும், நீண்ட நேரம் இல்லறத்தில் எங்களால் ஈடுபட முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு அந்த நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த சின்ன வெங்காயம். ஸோ சின்ன வெங்காயம் என்பது ஒரு வரப்பிரசாத மூலிகை என்பதை தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட அந்த சின்ன வெங்காயத்தை ஒன்று எடுத்து தோலை உளிச்சிட்டு உங்களுடைய வாயில வச்சுட்டு லைட்டாக பல்லில் கடிச்சிட்டு அந்த சாறு லைட்டாக இறங்கணும். அந்த சாறு சருன்னு ஏறணும். இப்போ நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கன்னா, இந்த நிலையில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது உங்களால் நீண்ட நேரம் அந்த இல்லறத்தில் ஈடுபட முடியும். அது ஏன் வெங்க வெங்காயத்தை வாயில வச்சுட்டு ஈடுபட்டால் நீண்ட நேரம் ஈடுபட முடியுது, அதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு உடல் சூடு கண்ட்ரோல் ஆகுது. இந்த உடல் சூடு கண்ட்ரோல் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் இல்லறம் அமைந்துவிடும். அதாவது கண்ட்ரோலுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப குறைஞ்சாலும் பிரச்சனை. அது சமநிலையில் இருக்கும்போது எவ்வளோ நேரம் இருந்தால் நல்லதோ அவ்வளோ நேரம் அளவுக்கு நம்மளால் இருக்க முடியும். இல்லறத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது சரியாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் இருக்கணுமோ அவ்வளோ நேரம் இருக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயத்தை வாயில் வச்சுட்டு லைட்டாக கடிச்சிட்டு ஈடுபடுறது மிக மிக ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதா இருக்கும். ரெண்டாவது மிளகு. மிளகு இயற்கை நமக்கு கொடுத்த பல வரங்களில் ஒன்று மிளகு. ஒரு கை மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளோட பகைவன் நமக்கு தெரியாம உணவுல ஏதாவது கலந்து வச்சுட்டான்னா நம்மளுக்கு ஆபத்து வரும். ஸோ அந்த விஷத்தை முறிக்கிற தன்மை இந்த மிளகுக்கு இருக்கு. இந்த மிளகு என்பது ஒரு நாலு மிளகு எடுத்துட்டு வாயில வச்சுட்டு இதே மாதிரி லைட்டா கடிச்சிட்டு நீங்க ஈடுபடலாம். ஏன்னா இந்த கார்ப்பு சுவையும் அதீத உணர்வுகளை மட்டுப்படுத்தி நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு வழிவகை செய்யும். இந்த மிளகு மாதிரி ஏலக்காய் ஒரு அற்புதமான நறுமண மூலிகை. நறுமணங்களின் ராணி என்று இந்த ஏலக்காயை சொல்றோம். தினம் ஒரு ஏலக்காயை நீங்க சாதாரணமா வாயில போட்டு மென்னு தின்னு நீங்க வெந்நீர் குடிக்கலாம், புத்துணர்ச்சி கொடுக்கும். டெய்லி புத்துணர்ச்சிக்கு உங்களுக்கு குறையில்லாம இருக்கணும் அப்படின்னா தினம் ஒரு ஏலக்காய் நீங்க டீல போட்டு குடிக்கலாம். நீங்க எதை எப்படியோ நீங்க வெறுமனே வாயில போட்டு கூட மென்னு திங்கலாம். ஒரு ஏலக்காய் தப்பே கிடையாது. ஒரு ஏலக்காய் தினம் ஒன்றுங்கிற விதத்துல நல்லா இருக்கும். புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கும் நாள் முழுவதும் நீங்க ஆக்டிவ்னஸா இருக்கிறதுக்கும் இந்த ஏலக்காய் பயன்படும். ஏலக்காய் தினம் ஒன்றுங்கிற விதத்துல சாப்பிட்றவங்களுக்கும் தாமத்தியத்துக்கு முன்னாடி ஒரு ஏலக்காய் சாப்பிட்டுட்டு ஈடுபடுறவங்களுக்கும் ஆக்டிவ்னஸ், ஒரு புத்துணர்ச்சி ஆகியவை இருக்கும். நீண்ட நேர இல்லறமும் இதன் மூலமாக அமைய நிறைய வாய்ப்புகள் உண்டு.
வெங்காயம், மிளகு, ஏலக்காய் இது எல்லாமே நம்ம வீட்டை அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய நம்மளுடைய கை மருந்து, இல்லறத்தை ஈடுபட வைக்கிற, உங்களை ஈடுபட வைக்கிற கை மருந்து. ஸோ இதெல்லாம் நீங்க பயன்படுத்தலாம். இதோட ஆண்கள் வந்து அந்த நீண்ட நேர இல்லறத்தை நீங்க வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர்கள் வந்து மெயினான சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இல்லறம் இருக்கக்கூடிய நேரம். எந்த டைமிங்ல அந்த நேரத்துல இருக்கிறீங்கிறது மிக முக்கியம். சில பேர் வந்து வெளியில வேலை இருக்கும், போயிட்டு உடனே வந்து அவசர அவசரமா ஈடுபடுவாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா உடல் சூடு கண்ட்ரோல் இல்லாம இருக்கும் போதும் ஒரு விதமான பதட்டத்துல இருக்கும் போதும் சீக்கிரமாக இல்லற இல்லறம் முடிந்து விடுவதை நீங்களால் பார்க்க முடியும். ஸோ அப்போ என்னதாங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லறம் ஈடுபடுவதற்கு சரியான நேரம் இரவு நேரமாகவும் அதிகாலை நேரமாகவும் வரையறுக்கப்பட்டிருக்கு. மற்ற டைம்ல என்ன சொல்ல போனா ஏழு மணிக்கு மேல அந்த சூரிய இளஞ்சூரியன் வருது இல்லையா, இந்த டைம்ல ஈடுபடுறது இன்னும் நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லப்படுது. நீங்க எப்போ ஈடுபட்டாலும் சரி, அவசர அவசரமாக ஈடுபடாமல் இல்லறத்துக்கு ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீட்டா குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இந்த குளிக்கிறதுங்கிறது, அதுவும் ஆண்கள் பெண்கள் இருப்பாளரும் குளித்து விட்டு இல்லறத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறதும், இந்த மாதிரியான ஏலக்காய், மிளகு, வெங்காயம் இந்த மாதிரியான டிப்ஸஸ் அடிஷ்னலாக யூஸ் பண்ணுற மூலமாகவும் நீண்ட நேரம் உங்களால் இருக்க முடியும். குளிக்கும் போது உடல் சூடு கட்டுப்படுகிறது. நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கலாம், குளிர்ந்த நீரில் குளிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சில பேர் கேட்பாங்க, ஹாட் வாட்டரில் குளிச்சா ஆண்களுக்கு பிரச்சனையாமே, ஆண்களுக்கு அந்த விஷயத்தில் ஒன்றுமே வராதாமே, ரொம்ப பிரச்சனையாமே அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. சிலரினுடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி குளிர்ந்த நீரில் குளிக்கலாம், சுடுநீரில் குளிக்கலாம், அது அவரவர்களினுடைய விருப்பம். சரிங்களா? நீருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சுடு தண்ணியில் குளிச்சா அப்படி, பச்சை தண்ணியில் குளிச்சா அப்படி, அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த குளியல் அப்படிங்கிறது மற்றும் ஒரு விஷயத்துக்கும் பயன்படும். ஏன்னா தேக ஸ்பரிச வாசம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்கு. எல்லா விலங்குகளுமே தன்னுடைய இணைய வந்து நறுமணத்தை வச்சுதான் கண்டுபிடிச்சு சேரும், இணையும். மனிதன் காலப்போக்கில் இன்னைக்கு என்ன ஆயிட்டான், அந்த உடல் சுத்தம், அந்த உடல்ல இருந்து வர அந்த நேச்சுரலான மனத்தை வந்து அவன் விரும்புறது இல்லை. அந்த உடல்ல இருந்து வெளிப்படுற அந்த இயற்கையான மனம் ஆணுக்கு பெண்ணின் மீது ஒரு தூண்டுதல், அதாவது கணவனுக்கு மனைவி மேல ஒரு தூண்டுதலையும் மனைவிக்கு கணவன் மேல ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்தும். அதனால எப்போ நீங்க இல்லறத்துல ஈடுபட்டாலும், இல்லறம் முடிந்த வேட்டி குளிக்கிறவங்க ஒரு குரூப், முடிஞ்சிருச்சுங்க, உடனே குளிப்பாங்க. ஆனா இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியே இருவரும் குளித்து விட்டு ஈடுபடுவது ரொம்ப முக்கியம். இல்லறத்துல மிக முக்கியமானது அருவருப்பு பார்க்க கூடாதுன்னு சொல்றது வாக்ஷாயனர் அப்பயே சொல்லிட்டாங்க. திருப்திகரமான இல்லறம் உங்களுக்கு அமைய வேண்டும் என்றால் அருவருப்பு இல்லாமல் நீங்கள் ஈடுபட வேண்டும். அந்த அருவருப்பு இல்லாத நிலையை நீங்க அடையணும்னா சுத்தம் ரொம்ப முக்கியம். உடல் சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். Neatness, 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 cleanness, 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 இது இருவருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ குளிச்சுட்டு சுத்தபத்தமா ஈடுபடும் போது, அதுவும் இரவு நேரத்துல ஈடுபடுறீங்க அப்படின்னா சாப்பிட்ட உடனே ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இன்னைக்கு பெரும்பான்மையானவங்க சாப்பிடக்கூடிய நேரமே நைட்டு பன்னெண்டு மணி தான். எத்தனை மணிக்கு இங்க சாப்பிடுவீங்க? நைட்டு அது பன்னெண்டு மணி ஆயிடுதுங்க. எங்க பன்னெண்டு மணிக்கு பாதி தூக்கம் நீங்க தூங்கி எந்திரிச்சிருக்கணுங்க, பாதி தூக்கம் போற நேரம். அப்ப வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டா என்னங்க பண்றது, அப்படிதான் சாப்பிடுவோம் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப தவறு. இது வந்து உடலுக்கு பல உபாதைகளை ஏற்படுத்திவிடும். இரவில் எப்பொழுதுமே படுத்து தூங்குவதற்கு முன்னாடி ரெண்டுல இருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்டு முடிச்சிடணும், சரிங்களா? ஏன்னா ஜீரணம் அதில் பாதிக்கப்பட நிறைய வாய்ப்பு உண்டு. இல்லறத்துல வயிறு முட்டை ஆண்கள் சாப்பிட்டுட்டு இல்லறத்துல ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொன்னா சீக்கிரமாக இல்லறம் முடிந்து விடவும், உடல் சோர்வு ஏற்படவும், அதன் மூலமாக ஜனிக்கிற குழந்தை கொஞ்சம் மந்தமாக, மேபி இதுக்கு வந்து சான்சஸ் ரொம்ப கம்மி தான். பட் சில சில ப்ரூஃப்ஸ் இருக்கு, சில ப்ரூஃப்ஸ் இருக்கு, இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்பயுமே இரவு ஈடுபடுறீங்கன்னா சாப்பிட்டு மூ மூணுலிருந்து நாலு மணி நேரம் கழிச்சு ஈடுபடுறது நல்லது. இல்லைன்னா விடியற்காலையில விடியற்காலையில ஈடுபடுறது ரொம்ப நல்லது. விடியற்காலை சரியா சொல்லணும்னா ஒரு மூன்றரை மணியில இருந்து ஆறு மணிக்கு. இது பேரே பாருங்க பிரம்ம முகூர்த்தம். அது பேரே பாருங்க பிரம்ம முகூர்த்தம். பிரம்மன் எனும் கடவுளின் வேலை என்ன அப்படின்னா சிருஷ்டிக்கிறது, அதாவது உயிர்களை படைக்கிறது. இதுதான் பிரம்மதேவனின் வேலை. இந்த படைக்கிற வேலையை மனிதன் செய்கிறான், சரிங்களா? மனிதன் தானே உயிர்களை உருவாக்குறது. ஸோ அந்த படைக்கிற வேலையை செய்யறதுக்கான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இல்லறம் வச்சுக்கலாம், அதே மாதிரி கல்வி கற்கலாம், பக்தியில ஈடுபடலாம், புதிய வித்தைகளை கத்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தாராளமா ஈடுபடலாம். பிரம்ம முகூர்த்தத்துல ஈடுபடும் போது இயற்கையாகவே ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அதிகமா அந்த நேரத்துல ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இயற்கையாகவே நீண்ட நேரம் ஈடுபடலாம். பாருங்க, காலையில மோஸ்ட் ஆஃப் எல்லா ஆண்களுக்குமே அவங்களுடைய உறுப்பு எழுச்சி நிலை அடையும், அந்த அதிகாலையில் அடையும். ஏன்னா அந்த நேரத்தில் டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக இருக்கும் போதும் அந்த சிறுநீர் வந்து அதிகமாக இருக்கும்போதும் அந்த நிலை ஏற்படும். இந்த நேரத்துல இயற்கையாகவே நீங்க ஒரு இல்லறத்துல ஈடுபடும் போது மருந்து மாத்திரைகளின் உதவி இல்லாமல் இயற்கையாகவே நீண்ட நேரம் உங்களால் ஒரு இனிமையான ஒரு இல்லறத்தில் தாராளமாக ஈடுபட முடியும். சரிங்களா? இதுக்கு வந்து எந்த விதமான ஒரு காம்ப்ரமேஷனே இல்லை. இது வந்து ஈடுபட முடியுமா முடியாதாங்கிற டவுட்டே இல்லை. நிச்சயமா ஈடுபட முடியும். ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபடுறது ரொம்ப நல்லது. குளிச்சுட்டு விடியற் காலையில நீங்க ஈடுபட்டீங்க, அடிஷ்னலா நான் இப்போ சொன்ன இந்த ஏலக்காய், மிளகு, வெங்காயம் இதெல்லாம் சைடில் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஒரு அடிஷ்னலாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா. மருந்து மாத்திரை பின்னாடியே நீங்க போக தேவையில்லை. எப்படிங்க மருந்து மாத்திரை பின்னாடியே போக தேவையில்லை. இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல எல்லாருமே போறது என்ன, மருந்து மாத்திரை பின்னாடி தானே இந்த இல்லறத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு. பல ஆண்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, நீண்ட நேரம் வேணும்னா க கடைக்கு போறாங்க, மாத்திரை வாங்குறாங்க, போடுறாங்க. இது ரொம்ப தவறு. இது வந்து ரொம்ப பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இது பல பேருக்கு இதை பத்தி பேச தயங்குறாங்க. பட் இளைஞர் சமுதாயமே மலடுங்கிற பிரச்சனைக்குள்ள இது இதை போறதுக்கு வழிவகை செய்யும். ஏன்னா உலகத்தினுடைய முதல் புள்ளி என்ன? இனப்பெருக்கம்தான். இன்னும் எல்லா உயிரினங்களுக்கும் உலகமே உருவாகும், உலகம் இயங்கணும்னா என்னங்க வேணும்? இனப்பெருக்கம் இருந்தால் தான் உலகம் இயங்க முடியும். இனப்பெருக்கம் இல்லைன்னா எப்படி உலகம் இயங்க முடியும்? பேச தயங்குற, பேசுவதற்கு கொஞ்சம் அச்சப்படுற, கூச்சப்படுற விஷயத்துக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஆண் மலடுங்கிற பிரச்சனை அதிகமாயிடுச்சு. ஒரு காலத்துல பெண் மலடுங்கிற பிரச்சனை நிறைய அதிகமாக இருந்தது. இந்த குழந்தையின்மை பெண்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. பட் இன்னைக்கு ஆண்களால் அந்த குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுது. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு ப்ராப்ளம்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு நான் சொல்றேன், தயவு செஞ்சு நான் சொல்றேன், இதை சீரியஸா எடுத்துக்கோங்க. இந்த இல்லறத்துல ஈடுபடுறதுக்கு தேவையற்ற மருந்து மாத்திரைகளை நீங்களே செல்ஃபா யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரியான ஆயுர்வேதிக் விஷயங்கள், சித்த விஷயங்கள், இதை இதை வந்து நீங்க கையாளுங்க. இந்த விஷயங்களை மூலமா நீங்க இயற்கையாவே இருக்கலாம். இறைவன் வந்து எல்லாருக்கும் எந்த அளவுல இருக்கணும், எவ்வளவு நேரம் இருக்கணும் அப்படிங்கிற வரையறைகள்லாம் கொடுத்துட்டாரு. நம்ம மனுஷன் என்ன பண்றான், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னுட்டு ஆசைக்காக பலவிதமான விஷயங்களை பலவிதமான விஷயங்களை ட்ரை பண்றான். அப்படி ட்ரை இயற்கைக்கு மாறா ட்ரை பண்ணும்போது இப்போ ஒரு இனிமையான இல்லறம்ங்கிறது நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள், இதுதான் ஒரு சாதாரண ஒரு இல்லறம் வைத்துக் கொள்ற டைம். ஆனா ஆனா இதை சொன்னோம்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எடுத்த உடனே இவ்வளோ நேரமா, இது வந்து ஒண்ணுமே இல்லைங்க, கிண்டல் பண்ற மாதிரி வந்துருச்சுங்க இன்னைக்கு.
இது எவ்வளோ ஆண்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துன்னு யாருக்காவது தெரியுமா? ஆக்சுவலாக ஓ அது நார்மல் டைமிங்கே அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் தான் நார்மலான ஒரு இல்லற நேரமே. அதை இன்னைக்கு ட்ரோல் பண்ணுறாங்க. இன்னைக்கு இணையதளங்களில் சீக்கிரமாக முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு மனைவி வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியும், கணவன் வந்து அதை ஷேமாக ஃபீல் பண்ணுற மாதிரி இது ஒரு காமெடியாக அவங்க எடுத்து போட்டுறாங்க. உளவியல் ரீதியாக இது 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 வந்து ஒருவேளை உண்மையோ, நாம் வந்து பத்து இப்போ இயற்கையாகவே பத்து நிமிஷம் நார்மலாக போய்கிட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள் இதை பார்க்கும்போது இது கம்மியான நேரமோ, அப்போ ஆணுக்கு வந்து சரியில்லையோ அப்படிங்கிற மனநிலையை அந்த ஆண் அடைஞ்சானா அவனுடைய அவனுடைய உளவியல் ரீதியான அந்த ஒரு எண்ணங்கள் என்ன பண்ணும்? அடுத்தது அவனால் ஈடுபடவே முடியாது. மனைவி வந்து ஒரு க ஒரு கணவனை பார்த்து you are unfit அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டானா அந்த கணவன் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் அந்த மனைவி அதுக்கப்புறம் அவன் வந்து தொடவே மாட்டான், அந்த இல்லற இன்பத்தை கொடுக்கவே மாட்டான். ஏன்னா இது ஒரு விதமான உளவியல் பிரச்சனை. அதனால் தயவு செஞ்சு உங்களை நான் கேட்குறேன், இதை வச்சு விளையாடாதீங்க, இதை வச்சு விளையாடாதீங்க. எதிர்காலம் நல்ல ஒரு சந்ததிகளோடு உருவாகணும். ஸோ கரெக்டான நேரம் ஆறிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் தான். நீடித்த இல்லறத்துக்கு இந்த மாதிரியான சைடு விஷயங்களை பயன்படுத்தி நீடித்த இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுங்க. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மற்றொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.